ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய ரெசிபி ஓலை பகோடா செய்முறை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கிலோ, பாசிப்பருப்பு இரநூறு கிராம், வெள்ளை உளுந்து இரநூறு கிராம், பொட்டுக்கடலை மாவு முந்நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதெல்லாம் வறுத்துட்டு மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடணுங்க. அரிசி மட்டும் நம்ம கழுவி காய வச்சுக்கணும். இது முறுக்கும் சுடலாம் இந்த மாவில். இதே மாவில் ஓலை பகோடாவும் செய்யலாம். ரெண்டுத்துக்கும் செய்கிற மாதிரி தான் நான் கழுவி காய வச்சு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பொறப்பொறப்பு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு நம்ம பொட்டுக்கடலை வீட்டில் வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் பொறப்பொறப்பு தேவை அப்படின்றதுக்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு மிக்சியில் நுணுக்கி தான் சேர்த்துருக்கேன். எள், ஓமம், உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சுட வச்சு அதில் சேர்த்துருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் தாங்க. நம்ம தேவைன்னா பட்டரும் சேர்க்கலாம், இல்லை நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஆயில் சேர்த்துருக்கேன். நல்லா மாவை கலந்து விட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓலை பகோடா வந்து நல்லா சாஃப்டாக வரும். இது ஓலை பகோடா, ரிப்பன் பகோடாவுன்னு சொல்லுவாங்க. இப்போ வெது வெதுப்பான தண்ணி வச்சு நல்லா மாவை பிசைஞ்சிக்கிறேன். ரொம்பவும் தண்ணி சூடாக இருக்கக்கூடாது, லைட்டான வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் காரம் தேவை அப்படின்றதுனால காரத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு நல்லா திரண்டு வரணும். ரொம்பவும் தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் புழிய கஷ்டமாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு நம்ம அழுத்தும் போது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்தில் நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முறுக்கச்சியில் போட்டு மாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முறுக்கச்சியில் நல்லா எண்ணெய் தடவிக்கணும். இப்போ ஸ்டவ்வில் வாணலை வச்சு ஆயில் சேர்த்துருக்கேங்க. இப்போ ஏற்கனவே நான் ரெண்டு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு ஓலை பக்கோடா ரெடி ஆகிடும். இந்த எண்ணெயினுடைய சலசலப்பு அப்படியே கம்மியாகிட்டே வருங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்த பதம் வந்துருச்சு அப்படின்னா ஆயில் வந்து சலசலப்பு நின்றுடும். அப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுலேயே பாதி அளவுக்கு செய்து எடுத்து வச்சாச்சுங்க. இது கொஞ்சம் ஹீட்டு ஆறின பிறகு நம்ம சில்வர் டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். வெளியிலே இருந்து அப்படின்னா நமுத்துறோம்.
பாருங்கள், எண்ணெயினுடைய சலசலப்பு நல்லாவே குறைஞ்சிடுச்சு. நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்தமாரி மழை நாளில் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் பசங்க கேட்கும்போது கொஞ்சம் சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்தமாதிரி கீரை, தயிர் சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கும் இந்த மாதிரி ஓலை பக்கோடா சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடிக்கடி கடையில் வாங்குறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஒன் டைம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேவ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஓலை பக்கோடா செய்கிறதுக்கு அதிகமான செலவு வந்து செய்யணுன்றது இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் அரிசியிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் உடச்ச கடலை மாவு போட்டு ரெடி பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஓலை பக்கோடா ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.